கண் துடிப்பது என்பது மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கண் துடிப்பதை உணர்ந்திருப்போம். இது ஒரு பொதுவான நிகழ்வுதான் என்றாலும் கூட கண் இமைகள் துடிப்பது என்பது நமக்கு ஏற்பட போகும் நன்மை தீமை சம்பந்தமான நிகழ்வுகளை குறிப்பதாகவும் பலர் இன்றும் நம்புகிறார்கள். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த நம்பிக்கை மீது நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் பல உலக நாடுகள்லையும் இதை நம்புகிறாங்க. சீனாவில் வலது கண் துடித்தால் அதிர்ஷ்டம் வரப்போகிறது என்றும், இடது கண் துடித்தால் அழிவை குறிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இந்தியாவில் மற்ற நாடுகளை போன்று இல்லாமல் கண் துடிக்கும் இந்த நிகழ்வு அதிகமாகவே கவனிக்கப்படுகிறது. நம் நாட்டில் கண் துடித்தால் ஏற்படும் நிகழ்வுகளுக்கு நல்ல சகுனமோ கெட்ட சகுனமோ அது பாலின அடிப்படையில் கணிக்கப்படுகிறது. பெண்களுக்கு இடது கண் துடித்தால் நம்மளுடைய சாஸ்திரப்படி மங்களகரமான ஒரு செயல் நடக்கப் போகிறது என்று அர்த்தமாம். இடது கண் துடித்தால் நம்பிக்கை சார்ந்த ஒரு நபரை சந்திக்கப் போகிறோம் என்று அர்த்தமாம். ஜோதிடத்தில் நேரம் காலம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். கண் துடிப்பதால் ஏற்படும் நன்மையும் தீமையும் இந்த நேரங்களுக்கு ஏற்றபடி மாறுபடுமாம். காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஒரு பெண்ணின் இடது கண் துடித்தால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை முற்றிலும் நேர்மறையான வழியில் மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மனிதரை சந்திக்கப் போகிறார்கள். மாலை ஐந்து மணி முதல் காலை ஆறு மணி வரை கண் துடித்தால் அது மிகவும் எதிர்மறையான செயல்களில் கொண்டு செல்லும் என்றும், இந்த நேரத்தில் கண்கள் துடிப்பது துரதிர்ஷ்டத்தை தரும் என்றும் கூறப்படுகிறது. இடது கண்ணின் கீழ் இமை துடித்தால் அதற்கு ஒரு பலன். இது மிகவும் ஆபத்தானது அல்லவாம். கீழ் கண்ணிமை துடிப்பது என்பது சிறிய சிக்கல்களை சமாளிக்க வேண்டியிருக்கும் என்று அர்த்தமாம். இடது கண் இமை மேலே துடித்தால் அது ஒரு குறிப்பிட்ட நபரின் ஆச்சரியமான வருகையை குறிக்கிறது என்றும், இது ஒருவரின் வாழ்க்கையில் வரும் மகிழ்ச்சியின் காலத்தையும் குறிக்கும் என்பதும் ஐதீகம். இடது கண்ணின் மூலையில் துடித்தால் சாதகமான அறிகுறியாம் அது. அந்த நபருக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. இடது கண்ணின் ஓரத்தில் துடித்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு பண வரவு வரப்போகிறது என்று அர்த்தமாம். பெண்ணின் இடது கண் இழுப்புக்கு பின்னால் இருக்கும் சீன ஜோதிடம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். சீனாவில் பெண்களின் இடது கண்ணை இழுப்பது மங்களகரமானது என்று நம்பப்படுகிறது. இது அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருவதாக கூறப்படுகிறது. இடது கண்ணை சிமிட்டுவது திடீர் எதிர்பாராத வருமானம் வருவதை குறிக்கிறது. ஒரு பெண்ணுக்கு இடது கண்ணின் மேல் இமை துடிக்கும் பொழுது அவர்களின் வாழ்க்கையில் எதிர்பாராத ஒன்று ஏற்படும். அவர்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சி வளர்ச்சிக்கு உதவும். இடது கண்ணின் கீழ் இமை துடிக்கும் போது அது துரதிர்ஷ்டத்தை குறிக்குமாம். ஆக எது எப்படி இருந்தாலும் உலகம் முழுக்க மக்கள் நம்பக்கூடிய ஒரு விஷயம், இந்த கண் துடிப்புகளுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது, ஒரு பலன் இருக்கிறது என்பது தான். கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருந்தாலும் கூட அத்தனை பேருடைய கணிப்பும் ஓரளவுக்கு ஒரே மாதிரி இருப்பதை உணர முடிகிறது. இனி கூர்ந்து கவனியுங்கள் பெண்களே, உங்களுக்கு எந்த கண் துடிக்கிறது, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை. நன்றி, வணக்கம்.